நல்லா இருக்கீங்களா?
தளபதி, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ வணக்கம் வணக்கம் தளபதி. நல்லா இருக்கேன் தளபதி.
என்னங்க மாசம் மாசம் ரெ- நாலஞ்சு டூர் போறீங்க, என்ன எப்படிங்க?
ஆ ஆ தளபதி, நம்மகிட்ட ஒரு ஒரு ஆப் இருக்கு தளபதி.
ம். சரி.
எப்படின்னா யாருக்கும் தெரியாது.
ம்.
அந்த ஆப்ல வந்து மாசம் ஆச்சுன்னா பணம் வரும்.
ம்.
அந்த மாசம் மாசம் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் வந்து நாலு ட்ரிப்பு அஞ்சு ட்ரிப்பு போகிறோம். அது தெரியுமா? அதனால என்னன்னா அதை உங்களுக்கு மட்டும் நான் ஏற்றி தரேன், யார்கிட்டையும் சொல்லாதீங்க.
சரி. ம்.
ஆ கொடுங்க, உங்க ஃபோன் எடுங்க, நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ அந்த நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆப்புக்குள்ள போனீங்கன்னா மாசம் வந்து ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்.
சரி.
ஓகேவா? இதை வந்து யாருக்கும் சொல்லாதீங்க, நீங்க வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வர நம்ம சைலண்டா எல்லாமே சைலண்டா தான் பண்ணிக்கணும். ஓகேவா?
ஓகே.
சரி தளபதி, வேற என்ன இல்லை, இதை கத்துக்கங்க ஈஸியா.
வேற ஒன்று. ஓகே.
ஓகே தளபதி.
அண்ணே நானுண்ணே எனக்கு ஒரு ஆப்ப சொல்லி விடுங்கண்ணே.
ஒண்ணுங்க. என்ன என்ன ஆப்புங்க?
நான் நான் நிறைய ஃபைனான்ஸ் வாங்கிட்டு இருக்கேண்ணே.
சரி, உங்க போனை கொடுங்க. இதுல எங்க ஆப் ஏத்துறது?
அது என்ன செல்லு தானே?
இல்ல சொல்ல.
பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி.
இனிமேலுக்கு ஆப் வந்த ஒண்ணு.